பல ஆண்டுகளுக்கு முன் ஜேக்கப் என்ற ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு 12 மகன்கள் இருந்தனர். அவர்களில் Joseph என்ற சிறுவன் மிகவும் சிறந்தவன். ஜேக்கப் ஜோசஃபை மிகவும் நேசித்தார். அவர் ஜோசஃபுக்காக ஒரு அழகான வேலைப்பாடுடைய ஆடையை அணிவித்து மகிழ்ந்தார். இதனால் அவர் சகோதரர்கள் அவர் மீது பொறாமை கொண்டனர். ஜோசஃபுக்கு கனவு காணும் பழக்கம் இருந்தது. கனவுகளைக் கண்டு மகிழ்ந்தார். ஒருநாள் அவர் தன் சகோதரர்களிடம் ஒரு கனவைப் பற்றி பேசினார். நாம் எல்லோரும் வயலில் சோளம் அறுவடை செய்தோம். நான் கட்டிய கன்றுகள் நிமிர்ந்து நின்று உங்கள் கன்றுகள் எனக்கு வணங்கின. இந்தக் கனவை கேட்டு அவரது சகோதரர்கள் மிகவும் கோபத்திற்குள்ளானார்கள். நீ எங்களுக்கு ராஜாவா? நாங்கள் உன்னை வணங்க வேண்டுமா? என்று திட்டினார்கள். ஜோசஃபின் சகோதரர்களுக்கு அவர் மீது பொறாமை ஏற்பட்டு அவரை ஒதுக்கிவிட்டனர். மேலும் அவர் தாம் கண்ட வேறொரு கனவையும் தம் தந்தைக்கும் தம் சகோதரர்களுக்கும் விவரித்தார். நான் மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அதில் சூரியனும் நிலாவும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கக் கண்டேன் என்றார்.
அவர் தந்தை அவரைக் கண்டித்து, நீ கண்ட இந்தக் கனவின் பொருள் என்ன? நானும் உன் தாயும் உன் சகோதரர்களும் உன்னை வணங்க வேண்டுமா என்று கேட்டார். அதன் பொருட்டும் அவர் சகோதரர் அவர் மீது பொறாமை கொண்டனர். ஒருநாள் அவர் சகோதரர்கள் ஷெக்கேமில் ஆட்டு மந்தைகளை மேய்க்கச் சென்றனர். ஜேக்கப் அவரிடம், நீ போய் உன் சகோதரர்கள் மந்தைகள் நலமா என்று விசாரித்து வந்து எனக்கு தெரிவி என்று சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கிலிருந்து அவரை அனுப்பினார். ஜோசப்பின் சகோதரர்கள் தூரத்தில் அவர் வருவதைக் கண்டு அவரை ஆழ்குழிகளுள் ஒன்றில் தள்ளிவிட்டு, ஒரு கொடிய விலங்கு அவனைத் தின்று விட்டதென்று சொல்வோம் என்று திட்டம் போட்டனர். Joseph தம் சகோதரர்களிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரிந்துவிட்டு அவரை ஆழ்குழியில் தூக்கிப் போட்டனர். அது தண்ணீரில்லாத வெறும் குழி. பின்பு சாப்பிட அமரும்போது அங்கு வந்து கொண்டிருந்த இஸ்மயேலரின் வணிகக் குழுவை பார்த்தனர். தம் பொருட்களோடு அவர்கள் ஒட்டகங்களின் மேல் ஏறி எகிப்திற்குச் சென்று கொண்டிருந்தனர்.
அப்பொழுது ஒரு சகோதரரான யூதா, இஸ்மயேலருக்கு ஜோசஃபை விற்றுவிடுவோம், அவன் மேல் நாம் கை வைக்க வேண்டாம், ஏனெனில் அவன் நம் சகோதரன் என்று சொல்ல அவர்கள் சம்மதித்தனர். ஆகையால் மிதியான் நாட்டு வணிகர் அவர்களைக் கடந்து செல்கையில் குழியிலிருந்து ஜோசஃபை வெளியே தூக்கி அந்த இஸ்மயேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்றனர். அவர்களும் ஜோசஃபை ஒரு அடிமையாக எகிப்து நாட்டுக்கு அழைத்துச் சென்றனர். எகிப்தில் Joseph போட்டிஃபர் என்ற படைத்தலைவன் வீட்டில் வேலை செய்தார்.
போட்டிஃபர் மிகவும் நல்லவர். ஆனால் அவரின் மனைவி ஜோசஃபை தவறாக குற்றம் சாட்டினார். அதனால் Joseph சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்தபோது ஜோசஃபுக்கு மேலும் சில கனவுகள் வந்தன. அவை எகிப்து ராஜாவாகிய ஃபாரோவின் கனவுகளையும் தீர்க்க உதவின. ஃபாரோ ஜோசஃபை சிறையிலிருந்து விடுவித்து எகிப்தின் முக்கிய அதிகாரியாக மாற்றினார். சில காலம் கழிந்து ஒரு பெரிய பஞ்சம் எகிப்து முழுவதும் பரவியது. இந்த பஞ்சக்காலத்தில் ஏற்பட்ட உணவுத் தட்டுப்பாட்டால் ஜோசஃபின் சகோதரர்கள் எகிப்தில் உணவு கிடைப்பதாக கேள்விப்பட்டு எகிப்துக்கு வந்தனர். Joseph உணவுப் பொருள்கள் வாங்க வந்த தனது சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆனால் அவர்கள் ஜோசஃபை அடையாளம் காணவில்லை. Joseph அவர்களை பரிசோதித்து அவர்களின் உண்மையான மனதை அறிந்து, நான் உங்கள் சகோதரன் Joseph, நீங்கள் எகிப்துக்கு அடிமையாக விற்ற அந்த Joseph என்றார். அவரது சகோதரர்கள் பயந்து போனார்கள். ஆனால் Joseph அவர்களை மன்னித்து தன் குடும்பத்தை மீண்டும் ஒன்றாக இணைத்தார். தனது தந்தைக்கும் மற்றும் தனது சகோதரர்களின் குடும்பத்திற்கும் எகிப்திலுள்ள கோஷென் என்ற ஊரை தானமாக வழங்கி அவர்களை வளமுடன் வாழ செய்தார். Joseph பின் தன்னம்பிக்கை தம் சகோதரர்.